வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, அதாவது புதியம்புத்தூர் சந்தை காலையிலே live video நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். அதாவது ஆடுகள் குட்டிகள் வந்து இன்னைக்கு வரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து குறைவாக தான் இருக்கு. ஏன்னா வந்து இன்னைக்கு கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால வந்து வரத்து வந்து கொஞ்சம் குறைவு தான். அதாவது மற்றபடி வந்து நிறைய குட்டிகளோட சேர்த்து ஆடுகளும் வந்து நிறையவே வந்திருக்கு. வாங்க வேண்டிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. குட்டிகளோட வரத்தும் ஆடுகளோட வரத்தும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லணும். ஆனா வந்து இன்னும் வண்டி வந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா live video பார்த்துட்டு இருக்கோம். live வீடியோல ஆடுகள் நம்ம என்ன ஆடுகள் எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டுறது எல்லாமே காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. அதாவது கொடி ஆடுகள், அதாவது இந்த சந்தைக்கு வந்து மேக்சிமம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அதிகமாவே வருது. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர், அதாவது செம்போர், கரும்போர், புளியம்போர் ஆடுகள் வந்து நிறையவே வரும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், கலர் வந்து எல்லாமே ரொம்ப வித்தியாசமான கலரா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த ஒரிஜினல் ஆடு, இந்த தெளிவான ஆடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து இங்கதான் வரும். ஆனா அந்த செம்போர், கரும்போர், புளியம்போர் ஆடு வந்து நம்ம இந்த சந்தையில தான் வந்து அதிகமாகவே இருக்கு. எட்டயபுரம் பொட்டுக்குட்டியும் ஒன்று ரெண்டு வந்திருக்கு. இதெல்லாம் விற்பனை முடிஞ்சு கட்டி கிடக்கு. விற்பனை முடிஞ்ச குட்டி பாருங்க. குட்டி நல்ல தெளிவு, நல்ல அம்சம். இட மதிப்புன்னு பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இட மதிப்பு விழும். ரெண்டுமே நல்ல ஒரு ஷைனிங், நல்ல ஒரு தெளிவு. ஏன்னா குட்டியை பாருங்க எவ்வளவு ஒரு அம்சம், எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. அதாவது வந்து அந்த குவாலிட்டியான பொருள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதியம்புத்தூர் சந்தையை நோக்கி வந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு நல்ல ஒரு தெளிவான பொருள், அதாவது இந்த செம்போர் ஆடாகட்டும், புளியம்போர் ஆடாகட்டும், கொடியாடுகள்லாம் நல்லா ஒரிஜினல் குவாலிட்டியா தரமா அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து புதியமுத்தூர்ல வந்து வர்றது.
கேளுங்க கேளுங்க.
அதுதான் நல்லா சென்னை தான். இந்த கிடாயெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அதாவது நல்ல வால், நல்ல நெட்டு, நல்ல உயரம், நல்ல வால் தோகை, நல்ல புளியம்போர் கலர் எப்படி இருக்கு பாருங்க. என்ன ஒரு அம்சம், என்ன ஒரு தெளிவுன்னு, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர். இந்த மாதிரி கடாயெல்லாம் வாங்கி வளர்க்கும் போது வந்து நல்ல பெருவட்ட பெரிய கடாயெல்லாம் வரும். உண்மையிலே அதான் உண்மை. பாருங்க, மக்கள் பார்த்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து. குட்டியை பாருங்க, இந்த வேலியில கால் போட்டு நின்ன மாதிரி வந்து இந்த தட்டியில கால் போட்டு நின்றுட்டு இருக்கு. யார் வாங்கிட்டு போறான்னு தெரியல. நல்ல தெளிவான குட்டியா தான் இருக்கு.
கொடியாடு குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய வந்து நல்லா ஒரு அதிகமாக வந்துருக்கு. இந்த பெருவெட்டு ஒரிஜினல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னைக்கு நிறைய வந்துருக்கு. ஆடுல 4 ஆடு வச்சிருக்காங்க. எல்லாம் நல்லா பெருசு பெருசா தான் இருக்கு. நல்லா தெளிவாகவும் இருக்கு, சூப்பரா இருக்கு. பாருங்க, எல்லாமே நல்லா சூப்பரா தெளிவா இருக்கு.
8 கிலோ இருக்கும்.
ஆடு எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இந்த அந்த கடைசி ஆடுலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சரியான பெருசு, சரியான பெருவெட்டு, உயரம் தரமா இருக்கு.
21 1 5.
பாருங்க இந்த ஆடை பாருங்க, சரியான ஆடு, உயரம், நல்ல தரம். எல்லாமே கடா எல்லாமே பாருங்க ஒண்ணு போல இருக்கு. ஒண்ணு போல கொண்டு வந்திருக்காங்க, ஒண்ணு போல இருக்கு. எல்லாமே தெளிவா நல்லா சூப்பரா ஒண்ணு போல இருக்கு. ஆடுகளோட சேர்த்த குட்டிகள் தான் எல்லாமே நல்லா தெளிவா சூப்பரா இருக்கு. ஒண்ணு போல ஒரே கலர் ஒரே அம்சத்துல அப்படியே இருக்கு பாருங்க. ஜோடி 21,000 ரூபாய் கரையத்துல கேட்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, சந்தையில வந்து கூட்டம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நல்லா பரவாயில்லாம இருக்கு. ஆனா விற்பனை தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து விற்பனை வந்து கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆடு குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரத்து அதாவது வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து வாங்குறவங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் குட்டிகள் வந்து வந்துகிட்டே இருந்த மாதிரி இருக்கு.
30,000.
இது எல்லாமே நல்லா வயசான ஆடுங்க பாருங்க. நல்ல புளியம்போரு, நல்ல ஒரு கலரு, தெளிவு. அவங்க ஒரு புளியம்போர் கலரா இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எல்லாமே செம்போர் கரும்போர் புளியம்போர் தான். அதாவது புதியம்புத்தூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் குட்டிகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரத்துல வந்து வர்ற குட்டி வந்து தரம் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். நம்ம வந்து
ஆமா, நேரத்து பார்ப்போம்.
இதாவே சொல்லலாம். ஆனா பாருங்க, குட்டிகள்லாம் வந்து எல்லாமே நல்ல பெருவெட்டு, நல்ல தெளிவு, நல்ல ஒரு புளியம்போர் குட்டி.
ரெண்டுமே நல்ல புளியம்பூரா இருக்கு. சூப்பரா நல்ல ஒரு தெளிவான ஒரு புளியம்பூர் அம்சத்துல நல்ல ஒரு முகலட்சமான குட்டி பாருங்க. ஒரு கரும்போரு, ஒரு செம்போரு, ஒரு செவனாடு வச்சிருக்காங்க. ஒரு புளியம்போரு இருக்கு. இது தெளிவா இருக்கு, நல்ல ஒரு அம்சம். மூணு குட்டி ஆடு. மூணு குட்டி ஆடானே என்ன விலைண்ணே சொல்றீங்க?
40 ரூபா.
40,000 சொல்றீங்க. மூணு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
மூணு கடை வட்டியா?
மூணுமே கிடா குட்டியா? தெளிவா இருக்கு. மூணுமே கிடா குட்டிங்க. ஆடு பல்லு பின்ன பல்லு நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு குட்டி பாக்க. அதாவது குட்டியை மட்டும் தனியா பிரிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. மூணு குட்டி ஆடு, நல்ல தெளிவு, நல்ல அம்சம், சூப்பரா இருக்கு. பார்க்கவே நல்ல ஒரு இதா இருக்கு. நல்ல மடுக்கட்டு இருக்கு. ஆடு மாதிரி சென்னை எதுவும் இருக்குமானே? ஆடு மாதிரி சென்னை இருக்கும். சூப்பரா இருக்கு. நம்பர் 1 குவாலிட்டி. மூணு குட்டியை பாருங்க எப்படி வளர்த்துருக்குன்னு. இதான் நல்ல ஒரு தெளிவு பாருங்க. ஒண்ணு போல இருக்கு மூணு குட்டியும். கொஞ்சம் களைச்சல்ல இருக்கு ஆடும் குட்டியும் சேர்த்து, அதனால கொஞ்சம் இதா இருக்கு. இல்ல பார்க்க சூப்பரா நல்ல அம்சமா இருக்கு. புளியம்போர் ஆடு. நம்ம புளியம்போர் கிடா ஆடு எல்லாம் நல்லா பெருவெட்டு பெருவெட்டு ஆடா கொண்டு வந்துருக்காங்க. எல்லாமே நல்லா பார்க்க சூப்பரா நல்லா தெளிவா இருக்கு. அப்படின்னா நல்ல ஒரு தெளிவு, நல்ல சூப்பர் இருக்கு. இது ஆடும் குட்டியும் ஆடும் குட்டியுமா நிறைய இருக்கு. ஒரு 2-3 ஆடும் குட்டியுமா ஆடும் குட்டியுமா தான் இருக்கு. இந்த செட்டும் ஆடும் குட்டியுமா தான் இருக்கு. பாருங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த பிரீட்லாம் வந்து வாங்கி வளர்க்க வேண்டிய ஆடுகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நல்ல தெளிவா நல்ல அம்சமும். சின்ன பையன் தான் கொண்டு வந்துருக்காப்புல. புளியம்பூர் ஒரு ஆடு ஒரு அண்ணன் கொண்டு வந்திருக்காப்புல. ஆடை வாங்கி எப்படி கட்டிட்டு கட்டினா தான் வந்து கஷ்டம். வாங்கி தெளிவாக கட்டிட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஆடு பாருங்க. இந்த கிடா இதெல்லாம் வாங்கிட்டு நிக்கிறாப்புல, வாங்கி கையில வச்சுட்டு நிக்கிறாப்புல. எதுல கொடியாடு நல்லா தெளிவா நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. வாங்கிட்டு நிக்காங்க. நல்லா தெளிவா நல்லா சூப்பரா இருக்கு. ஒரு அண்ணாச்சி சொல்றாப்புல, கவுனி தண்ணி குடிக்கிற ஆடு வந்து பல்லு வந்து கொஞ்சம் இதாதான் இருக்கும் அப்படின்னு. புளியம்போர் கலர், ஒரு மாதிரி வித்தியாசமான புளியம்போர் கலர் பாருங்க. ஒரு செம்பரியோட நிக்கி. செம்பரி போட்டே கிடையானே. கிடா குட்டி, கிடா குட்டி கொம்பு வந்துட்டு பாருங்க.
ஒரு கிடா ஒரு ஆடு. கலரை பாருங்க, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு சூப்பர் தெளிவு. ஒரு கிடா ஒரு ஆடு, நல்ல ஒரு தெளிவான கலர், நல்ல சூப்பராகவும் இருக்கு. இங்க ஒரு ரெண்டு செம்பரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ரெண்டுமே வந்து கிடா குட்டி தான், நல்ல தெளிவா இருக்கு, நல்லா சூப்பராகவும் இருக்கு. பார்க்க நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவா இருக்கு. குட்டியை பாருங்க, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம். மொத்தம் ஆடுகளோட இது எல்லாமே கிடா குட்டி போல, எல்லாமே மொத்த கிடா குட்டிகளோட கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே கலர் குட்டி தான், ரெண்டும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கு ஜோடி. குட்டியெல்லாம் பாருங்க, நல்ல நெட்டு, நல்ல உயரம், எல்லாமே நல்ல ஒண்ணு போல உள்ள குட்டிகளா இருக்கு. இங்க பாருங்க, வாங்க ஆள் இல்லாம தான் இருக்கு. விலை கொஞ்சம் கம்மியா கேட்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால விற்பனை இல்லாம இருக்கு குட்டிகள்லாம். இல்ல நல்ல குட்டி உடனே விற்பனை ஆயிரும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கு, ஆனா கேட்க ஆள் இல்லாம விற்பனை ஆகாம இருக்கு. இந்த மாதிரி குட்டியெல்லாம் வாங்கி வளர்த்தோம்னா நல்ல லாபம் கொடுக்கும். இந்த குட்டியை பாருங்க, எவ்வளவு சூப்பரா எவ்வளவு அம்சமா இருக்கு, நல்லா மான் மாதிரி இருக்கு. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர் அம்சம். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரகமான ஆடுகள் கொண்டு வராங்க, விற்பனை பண்ண வராங்க. இதெல்லாம் சுத்த கருப்பு, இதெல்லாம் கேரளா ஆடு. வாங்க வாங்க கொஞ்சம் பார்த்து வாங்க வாங்க. சுத்த கருப்பு கேரளாவில் இருக்கு. இந்த breed Kerala breed, natural manufacture Kerala அந்த மாதிரி தான். சந்தையில கொஞ்சம் மழை பெய்யுற மாதிரியே இருக்கு. அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த விற்பனை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுது. மழை பெஞ்சாலே விற்பனை கம்மியாயிடுது. எல்லாமே கிடா குட்டி நல்லா தெளிவாக அம்சமா இருக்கு பாருங்க. ரெண்டுமே கிடா குட்டி பாருங்க. நல்ல தெளிவு, நல்ல சூப்பர், நல்ல ஒரு அம்சம் பாருங்க. செம்பரி கிடா குட்டிலாம் பாருங்க, எல்லாமே நல்லா சூப்பரான தெளிவு, நல்ல ஒரு அம்சம், நல்லா கலரா இருக்கு. இதெல்லாம் வாங்கி நம்ம வளர்க்க வேண்டிய குட்டிகள் தான். எப்படி எவ்வளவு ஒரு அம்சம் எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. கிடா குட்டி அம்சம் நல்லா தெளிவு இருக்கு. குட்டிகள்லாம் பார்த்தாலே நல்லா வாங்க வேண்டிய குட்டிகள் தான். சந்தைக்கு வந்து மேலும் மேலும் குட்டிகள் ஆடுகள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கு. பெரிய கிடா ஒன்று கொண்டு வந்துருக்காங்க. நல்ல உயரமான பெரிய கிடா தான். இது நல்ல பெருசா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும், நல்ல அம்சமும் இருக்கு.
அம்மா சொல்லு மாமா.
நான் மத்தியானம் போன் அடிக்கணும்.
நல்லா லட்சணம் நல்லா சூப்பர் கிடா.
நல்ல குட்டிக்கு.